அண்மை செய்தி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு தற்போது வருகை தந்துள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க கேட்கலாம். மதிவாணன், இரண்டு நாள் பயணமாக அமித்ஷா மதுரைக்கு வந்திருக்கிறார். தற்போது என்னென்ன நிகழ்வுகள் எல்லாம் பங்கேற்க இருக்கிறார், யாரையெல்லாம் சந்திக்க இருக்கிறார்?
வணக்கம் ராஜலட்சுமி. மத்திய உள்துறை அமித்ஷா அவர்கள் நேற்று டெல்லியிலிருந்து மதுரை விமான நிலையம் வந்தடைந்தார். மதுரை விமான நிலையம் வந்தடைந்தவரை கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் அனைவரும் இணைந்து மனமகிழ்ச்சியோடு வரவேற்றனர். அதற்கு பின்பு அவர் மதுரை சிந்தாமணி பகுதியில் அமைந்திருக்கிற தனியார் விடுதியில் தங்கி ஓய்வெடுத்திருந்தார். இந்த நிலையில்தான் இன்று மிகச் சரியாக இப்பொழுது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சாமி தரிசனத்திற்காக வருகை தந்திருக்கிறார். சாமி தரிசனத்திற்கு வருகை தந்த அவரை இங்கே இருக்கக்கூடிய கோயில் நிர்வாகிகள் மற்றும் அறங்காவல் குழு தலைவராக இருந்து கொண்டிருக்கிற ருக்குமணி போன்றோர் பூரண கும்ப மரியாதையுடன் அவரை வரவேற்றிருந்தனர். அனைத்து வரவேற்புகளையும் இன்முகத்தோடு ஏற்றுக்கொண்ட அமித்ஷா அவர்கள் தற்சமயம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சிறப்பு தரிசனத்துக்கு சென்றிருக்கிறார். அதே காரணத்தினால் இந்த தரிசனம் என்பது கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் நடைபெறக்கூடிய இந்த பூஜை என்பது உச்சிகால பூஜை என்று சொல்லப்படுகிறது. இந்த உச்சிகால பூஜையை பொறுத்தவரையில் அதனுடைய பயன் என்னவென்று சொன்னால், அரசியல் எதிரிகளை வீழ்த்துவதற்கோடு மட்டுமல்லாமல் நினைத்த அனைத்து காரியங்களும் ஜெயம் பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த உச்சிகால பூஜை என்பது மிகுந்த உதவியாக இருக்கும் என்பது பொருள். அதனுடைய அடிப்படையில் இந்த உச்சிகால பூஜையில் கலந்து கொள்கிறார். அதற்கு அடுத்தபடியாக அரசியல் கலந்த பல்வேறு நிகழ்வுகள் என்பது தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலினுடைய சுவாமி தரிசனத்தை நிறைவு செய்துவிட்டு அவர் மீண்டும் சிந்தாமணி பகுதியில் அமைந்திருக்கிற தனியார் விடுதிக்கு திரும்பச் செல்கிறார். அங்கே மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகளோடு சிறிய கலந்துரையாடல் என்பது நடைபெற இருக்கிறது. அதே சமயம் அங்கே இங்கே மாநில தலைவர்களாக இருக்கக்கூடிய பல்வேறு கட்சி தலைவர்கள் அமித்ஷா அவர்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று தெரிய வருகிறது. அதனுடைய அடிப்படையில் யார் யார் வருவார்கள் என்ற பெரும் எதிர்பார்ப்பு ஒருபுறம் இருக்கிற பட்சத்திலும் கூட அனைத்தும் ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறது. தற்சமயம் அமித்ஷா வந்திருக்கிற சூழ்நிலையில் அதாவது அமைச்சராக இருந்து கொண்டிருக்கிற முருகன், அதே போல முன்னாள் மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன் ஆகியோரெல்லாம் வருகை தந்திருக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல மிகச் சரியாக மாலை நான்கு மணிக்கு நாம் பார்த்தோமானால் மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம் என்பது மதுரை உத்தங்குடி பகுதியில் நடைபெற இருக்கிறது. இந்த உத்தங்குடி நடைபெற பகுதியில் நடைபெறக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்தில் பத்து நிமிடம் மட்டுமே ஊடகங்களுக்கு அனுமதி அளிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக உட்கட்சி விவகாரங்களை பேசக்கூடிய நிலை இருக்கிற காரணத்தினால் இந்த அனுமதி என்பது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அரசியல் பார்வைகளை நாம் பார்த்தோமானால் சட்டமன்ற தேர்தல் என்பது இன்னும் சில தினங்கள் சில மாதங்களில் வரக்கூடிய சூழ்நிலையில் என்னென்ன முடிவுகளை நாம் எடுக்க வேண்டும், அதே போல அதிமுக கூட்டணியில் நாம் இருக்கிற பட்சத்திலும் கூட அதிமுக தான் தலைமை வகிக்கும் இந்த கூட்டணியில் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை என்று அமித்ஷா சொல்லி இருப்பினும் கூட அது உறுதிப்படுத்தப்படுமா? அதே போல இன்னும் இதர கட்சிகள் என்னென்னவெல்லாம் வந்து பிஜேபியினுடைய அந்த கூட்டணியில் இணைக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்ற போன்ற பல்வேறு விவரங்களை ஆலோசிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயம் விஜய் உள்ளிட்டோரையும் கூட்டணியில் இணைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா போன்ற பல்வேறு விவரங்களை அலசி ஆராய்ந்து இந்த முடிவுகள் தெரியப்படுத்தும் என தெரிய வருகிறது. அதே போல அமித்ஷாவை பொறுத்தவரையில் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய இருக்க சூழ்நிலையில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் நாம் பார்த்தோமானால் கிட்டத்தட்ட ஐந்தடுக்கு பாதுகாப்பு என்பது போடப்பட்டிருக்கிறது. ஐந்தடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிற சூழ்நிலையிலும் கூட மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் நான்கு கோபுரங்கள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மூன்று கோபுரங்கள் முழுவதுமாக பக்தர்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. கிழக்கு கோபுரம் மட்டும் காலையிலிருந்து அனுமதி என்பது மறுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய பொழுது ஞாயிற்றுக்கிழமை என்ற காரணத்தினால் அளவுக்கு அதிகமான பக்தர்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை நோக்கி படையெடுத்திருக்கின்றனர். இருப்பினும் கூட ஒரு சங்கடகரமான செய்தி என்னவென்று சொன்னால், பக்தர்களை பொறுத்தவரையில் முழுமையாக அணி அனுமதிக்க முடியாத சூழ்நிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு மணியோடு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலினுடைய நடை சாத்தப்படும். இனி பக்தர்களுக்கு பொறுத்தவரையில் மாலை நான்கு மணிக்கு தான் அனுமதிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமித்ஷாவினுடைய இந்த வருகையை பொறுத்தவரையில் அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த எதிர்பார்ப்பை ஒருபுறம் எடுத்திருக்க பட்சத்திலும் கூட அரசியல் கட்சி தலைவர்கள் அனைவரும் உற்று நோக்கி பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பாகத்தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய தலைமையில் திமுகவினுடைய பொதுக்குழு கூட்டம் என்பது நிறைவு பெற்றிருந்தது. தற்சமயம் இந்த பாஜக சார்பில் இந்த கூட்டம் நடைபெறுவது என்பது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளையும் எதிர்பார்ப்பு அலைகளையும் ஏற்படுத்தியிருக்கிறது என்று சொல்லலாம். ராஜலட்சுமி.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வருகை தந்திருக்கிறார். தற்போதைய விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மணிகண்டன். மதிவாணன். தொடர்ந்து இது குறித்த தகவல்களை செய்தியாளர் சுந்தரபாண்டியிடம் தகவல்களை கேட்கலாம். சுந்தரபாண்டியன், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தற்போது வருகை வந்திருக்கிறார். அவருக்கு என்ன மாதிரியான ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கிறது? அவருடைய வருகை எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தாக பார்க்கப்படுகிறது? அங்கு செய்யப்பட்டிருக்கும் ஏற்பாடுகள் குறித்தும் பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக ராஜலட்சுமி, மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு நம்ம மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தற்போது வந்தடை வந்தடைந்துள்ளார். நிர்வாகத்தின் சார்பில் பூரண கும்ப மரியாதை செலுத்தப்பட்டுள்ளது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சாமி தரிசனம் செய்வதற்காக கோவில் உள்ளே உள்துறை அமைச்சர் அமித்ஷா கோவில் உள்ளே மத்திய கால பூஜையில் கலந்து கொண்டு சுவாமி அம்மா சுவாமி மற்றும் அம்மனை அம்மனை தரிசனம் செய்ய உள்ளார். அமித்ஷா வருகையை முன்னிட்டு கோயிலில் சுற்றிலும் ஐந்தடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. அமித்ஷா சாமி சாமி தரிசனம் செய்து வருவதால் கோயிலுக்குள் பக்தர்கள் செல்ல அனுமதி இல்லை எனவும் பாஜக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்று அப்போது மதுரை தொடர்ந்து சிந்தாமணி பகுதியில் உள்ள தனியார் விடுதியில் மத்திய அமைச்சர் மீனாட்சி அம்மன் கோயிலை தரிசனம் செய்து முடித்துவிட்டு மாலை தனியார் விடுதியில் தனியார் விடுதியில் அமித்ஷா ஓய்வு எடுக்கிறார் என்று.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் தரிசனம் மேற்கொண்டு வருகிறார். அங்கு ஐந்து அடுக்கு பாதுகாப்பானது போடப்பட்டுள்ளது. மேலும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் ஆனது நடைபெற இருக்கும் நிலையில் பத்திரிகையாளர்களுக்கு பத்து நிமிடம் மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுந்தரபாண்டியன்.
இரண்டு நாள் பயணமாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மதுரைக்கு வந்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வருகை தந்திருக்கிறார் மதுரைக்கு. அவருடைய வருகை எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மையப்படுத்தி பாஜக பல்வேறு காய் நகர்த்தல்களை நகர்த்தி வருகிறது. அதன் ஒரு கட்டமாகத்தான் தென் மாவட்டங்களை குறிவைத்து பல்வேறு கட்ட ஆலோசனைகளை தொடர்ச்சியாக பாஜக தரப்பிலிருந்து அந்த தென் மாவட்டங்களை குறிவைத்து காய் நகர்த்தப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்குமே அதிமுக தலைமையில் பாஜக கூட்டணி என்பது இணைந்திருக்கிறார்கள். தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்குமே அதிமுக வலுவாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்டங்களாக பார்க்கப்படுகின்றன. அங்கு சட்டமன்ற தேர்தலை நாம் எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறோம், தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் எத்தனை தொகுதி அதிமுகவிடம் நாம் கேட்டு பெற வேண்டும் என்பதெல்லாம் குறித்து தொடர்ச்சியாக ஆலோசனை மேற்கொள்வதற்காக இரண்டு நாள் பயணமாக மதுரை வந்திருக்கிறார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. இன்று காலை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்று அவர் சாமி தரிசனம் செய்த பின்பு மாலை ஐந்து மணி அளவில் மதுரை ஒத்தைக்கடை பகுதியில் இருக்கக்கூடிய பாஜக தென் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் நடக்கிறது. இதுல பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பாஜகவினர் பங்கேற்க இருக்கிறார்கள். இதற்கான பிரம்மாண்ட முறையில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய திடல்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. வருகின்ற சட்ட சட்டப்பேரவை தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் அமித்ஷா தங்கியிருக்கக்கூடிய அந்த தனியார் ஹோட்டலில் தனித்தனியாக நயினார் நாகேந்திரன் மற்றும் அண்ணாமலை ஆகியோரை அமித்ஷா சந்தித்து ஆலோசனை நடத்தியிருக்கிறார். நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்குமே ஏற்கனவே அண்ணாமலை இருந்தபோது கட்சி எந்த ஒரு வேகமாக ஒரு வளர்ச்சி இருந்தது. ஆனால் நயினார் நாகேந்திரன் எங்கு இருக்கிறார் என்று தெரியவில்லை என்ற விமர்சனங்கள் அண்ணாமலையினுடைய ஆதரவாளர்கள் சமூக வலைதளங்களில் பரப்பி வரக்கூடிய சூழ்நிலையில் இம்மாதிரியான மோதல் போக்குகள் கட்சிக்கு நல்லதல்ல என்று ஏற்கனவே மூத்த தலைவர்கள் பலரும் எச்சரிக்கை விடுத்த நிலையில் தற்பொழுது இருவரையுமே தனித்தனியாக சந்தித்து ஆலோசனை வழங்கி வருகிறார் அமித்ஷா அவர்கள். அதே நேரத்தில் அமித்ஷாவை பொறுத்த வரைக்குமே தென் மாவட்டங்களில் எப்படியாவது கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய எண்பத்தி எட்டு தொகுதிகளில் நாற்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை வெல்ல வேண்டும் என்பது அவருடைய குறிக்கோளாக இருக்கிறது. குறிப்பாக பாஜக தென் மாவட்டங்களில் கால் பதிக்க வேண்டும், அதற்காக சட்டமன்ற உறுப்பினர்கள் வேண்டும், அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்தும் ஆலோசனை நடத்தி வருகிறார். அதே நேரத்தில் பார்க்கும் பொழுது அமித்ஷாவினுடைய இந்த வருகை என்பது அதீத முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. பாஜகவினரிடையே இது ஒரு உத்வேகத்தை அவர்களுக்கு கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ராஜேஷ், இதுல கூட்டணி கட்சி தலைவர்கள் யாரேனும் அவரை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
ஏற்கனவே நாம் பார்க்கும் பொழுது நேற்றைய தினத்திலேயே அதிமுக சார்பாக அதிமுகவினுடைய எதிர்க்கட்சி தலை எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இருக்கக்கூடிய ஆர் பி உதயகுமார் நேற்றைய தினத்திலே விமான நிலையத்தில் அவரை சந்தித்து அவரை வரவேற்றார். அதே போல முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு ஆகியோரும் வரவேற்றார்கள். மற்ற கட்சி, அதாவது ஓபிஎஸ், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் உள்ளிட்டோர் சந்திப்பதற்கான அந்த வாய்ப்புகள் கிடையாது என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நேற்றைய தினத்தில் தான் மதுரையில் நடந்த பல்வேறு நிகழ்ச்சிகளில் டிடிவி தினகரன் கலந்து கொண்டார். ஆனால் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்குமே அவர் திருச்சியில் முகாமிட்டிருக்கிறார். திருச்சியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள இருக்கிறார். ஆக மொத்தத்தில் அவர் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என எதிர்பார்க்கப்படுகிறது. ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்குமே அவர் தேனியில் இருக்கிறார். தேனியில் பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்டிருக்கிறார். அதனால் அவருமே அமித்ஷாவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் சேலத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவரும் சந்திப்பதற்கான அந்த வாய்ப்புகளும் இல்லை. அன்புமணி கூட்டணியில் இருக்கக்கூடிய அன்புமணியோ அல்லது பிரேமலதாவோ சந்திப்பார்கள் என்றெல்லாம் யூகங்கள் செய்திகளாக உலா வந்த நிலையில் அவர்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் இல்லை. இது முழுக்க முழுக்க பாஜகவினரை உத்வேகப்படுத்துவதற்கான ஒரு கூட்டமாக அமையும் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது குறித்தும் தென் மாவட்டங்களில் நம்முடைய வளர்ச்சி, அது பாஜகவினுடைய வளர்ச்சி எவ்வாறு இருக்கிறது என்பது குறித்து தான் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. அதே நேரத்தில் பாஜகவில் இருக்கக்கூடிய அந்த உட்கட்சி மோதல்கள் எல்லாம் இருக்கக்கூடாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை ஒற்றுமையாக எதிர்கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் அவர்களுடைய திண்ணமாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் அமித்ஷாவினுடைய அந்த வருகை என்பது பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் அமித்ஷா தென் மாவட்டங்களை குறிவைப்பது என்பது திமுகவை பொறுத்த வரைக்குமே அவர்களுக்கு ஒரு அச்சம் இருக்கலாம். ஏனென்றால் தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்குமே பாஜக வளர்ச்சி வளர்ச்சி அடைந்து வருவதாக செய்திகள்லாம் வருகின்றன. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது பாஜகவினுடைய அந்த வளர்ச்சி திமுகவுக்கு நல்லதில்லை என்று அவர்கள் ஏற்கனவே தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களை நாம் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் இரண்டாயிரத்தி ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி முருகர் மாநாடு என்று அவர்கள் போடுகிறார்கள். அதை சங்கிகள் மாநாடு என்று கடுமையான விமர்சனங்களை திமுக தரப்பிலிருந்து வைக்கக்கூடிய சூழலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஆக மொத்தத்தில் அமித்ஷாவினுடைய வருகை எம்மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது, அவர்கள் தொடர்ந்து தென் மாவட்டங்களில் என்ன மாதிரியான முன்னெடுப்புகளை எடுக்கப் போகிறார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
தற்போதைய விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.